சற்று நேரத்துக்கு முன்பு D M K files part three வெளியிட்டிருக்கும். பொங்கல் பொங்கல் தொகுப்பு. இந்த பார்ட் த்ரீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும். பார்ட் த்ரீ வந்து பார்ட் ஒன் வந்து வெளிப்படையான சொத்து, பார்ட் டூ பினாமி சொத்து, பார்ட் த்ரீ ஒரு டிஎம்கேங்கிற கட்சி எப்படி அப்படிங்கிறத காட்ட ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கோம். ஸோ பார்ட் ஒன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறோங்க. டிஆர் பாலு அவர்களும் தமிழ்நாட்டினுடைய சீனியர் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் பேசின டேப் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பதினோரு டேப்புகள் ரிலீஸ் பண்ண போறோம். இது குறிப்பாக எந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல திமுகவினுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை காட்டணும். பெரிய ரிஸ்க் தாங்க. We are taking that risk. இதை காட்டணும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தி ஒழித்து கட்டப்பட வேண்டும். அதிலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுக்கு மற்றவங்களோட சண்டை இல்லைங்க. நாங்க மெக்ராவை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நாங்க நெட் பவுலருக்கெல்லாம் சண்டை போட ரெடியா இல்லை. அதனால் எங்களை பொறுத்தவரை டிஎம்கே பார்ட் த்ரீ என்பது தமிழக அரசியலை பூரணமாக மாற்றக்கூடிய முழு சக்தி இருக்கிறது என்று நான் நம்புகின்றோம். நாங்கள் இதில் தெளிவாக இருக்கின்றோம். தமிழக அரசியலை சுத்தப்படுத்தும் வரை பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஓயாது. காலத்தினுடைய கட்டாயம் எங்கேயோ செல்ல வேண்டிய நான், எங்கேயோ இருக்க வேண்டிய நான் இங்கே வந்துட்டேன். ஆனால் இருக்கும் வரை நேர்மையாகவும் உண்மையாகவும் நாணயமாகவும் இருப்போம். நியூஸ் பேப்பர் எல்லாம் பீரியாடிக்கல்ஸ் எல்லாம் வணிகமயமாகும் பொழுது துக்ளக் மட்டும் துணிவாக நிற்கிறது, வணிகம் எனக்கு தேவையில்லை என்று. துணுக்குகளும் கிசுகிசுகளும் எந்தவித ஆதாரமும் இல்லாத செய்திகளை தான் மக்கள் விரும்பி படிப்பாங்கன்னு ஒரு பக்கம் நியூஸ் மீடியா இருக்கும் பொழுது, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை துக்ளக்கினுடைய வாசகர்களுக்கு. உண்மையும் நேர்மையும் கலந்து கொடுத்தால் என்னுடைய வாசகன் எப்பொழுதும் படிப்பான் என்கின்ற பாதையில் துக்ளக் போயிட்டு இருக்குங்க. ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு பத்து நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றித் தருக என்று சொல்லுவார். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம் டைரக்ட் டாக்ஸ் வந்துச்சுங்க, ஆறு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் நாங்கள் திரும்ப கொடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு வாய்க்கால் சண்டையோ வம்பு சண்டையோ இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசுறதே, பேசும்பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்கில் தாங்க நான் அதை பேசுறேன். அதே ஆர்கியூமெண்ட்ல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய ஐம்பத்தி நான்கு சதவீத டைரக்ட் இன்கம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்ப கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரோ திருப்பூரோ பொள்ளாச்சியோ நாமக்கல்லோ ஈரோடோ சேலமோ அவங்க வந்து சரி நம்ம கணக்கு போடலாம், கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு போடலாம், கோயம்புத்தூர்ல மொத்த இன்கம் எவ்வளவு, மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, எவ்வளவு ரோடு போட்டேன்னா மிச்ச பார்ட் என்னங்க ஆகும்? அதனால ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், money will always see the future, money will never see the past. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எங்கெங்க ஐயா பெரியார் வந்தார், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனார், எங்கெங்க ஐயா கம்ப்யூட்டர் வந்துச்சு. ரெண்டாவது, பெரியார் அவர்கள் பிறந்தது புதன்கிழமை, சனிக்கிழமை இல்லைங்க ஐயா. கம்ப்யூட்டர் தப்பா சொல்லுச்சா, பெரியார் தப்பா சொல்லுச்சா?
உடனே முதல் முறையாக தமிழக அரசியல்ல பார்க்கிற அறிக்கைக்கு திருத்தி ஒரு அறிக்கை வர்றாங்க ரெண்டு மணி நேரத்தில். நைன்டீன் செவன்டி போனாரு. இவ்வளவுதாங்க எனக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ், இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சார் நம்ம இருக்கோம். பங்காளி கட்சியில் ஒருத்தர் சொல்றாரு, பங்காளி கட்சி, பங்காளி கட்சினா உங்களுக்கு தெரியும் இல்ல. அண்ணாமலை அவர்கள் தருமபுரியில வந்து சொன்னாரு, மோடி அவர்களே தமிழ்நாட்டில் வந்து இருந்தா, தமிழ்நாட்டில் எல்லா நிகழ்ச்சியிலையும் மோடி அவர்கள் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் உட்கார்ந்துருந்தா தமிழ்நாடு அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்திருக்கணும். நான் பங்காளி கட்சியை கேட்கிறேன், நீங்க மோடியை கூப்பிட்டீங்களான்னு. இந்த பிஹெச்டி பசங்க பேசுற கிளாஸ்ல நாலாம் கிளாஸ் பையன் உள்ள வந்து ஓடி விளையாடக்கூடாது. என்ன நடக்குது தமிழ்நாட்டினுடைய அரசியல் எங்க போயிட்டு இருக்கு? இது எக்கனாமிக்கா டெவலப்மெண்ட் ஓரியன்டா கிரோத் பாலிடிக்ஸ்ல போயிட்டு இருக்கக்கூடிய நாட்டுல இன்னும் நான் அப்படி இருந்தேன். எங்க அப்பாவுக்கு மீச பெருசு, எங்க மாமாவுக்கு முகமெல்லாம் இப்படி, நாங்கெல்லாம் அப்படித்தான் மூணு வீடு வச்சிருந்தோம், பத்து வீடு வச்சிருந்தோம், நாங்கெல்லாம் பெரிய ஆட்கள், அவ்வளவு பெரிய மிராஸ்தாரர் நாங்க. ஏன் என் ஸ்டார்ட் அப் பையன் கிழிஞ்ச பேண்டை போட்டு ஒன் பில்லியன் டாலர் அடிச்சிட்டு இருக்கான், அதை பத்தி பேசுங்கன்னா. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருந்தோம் தெரியுமா? எனக்கு தெரியும், இது ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு மேடை, ஜாம்பவான்கள் நடந்திருக்கக்கூடிய மேடை, இந்தியாவினுடைய அரசியலை ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக தீர்மானித்த ஒரு மேடை, எப்பொழுதும் கூட உண்மையின் பக்கம் நின்ற ஒரு மேடை. பெரிய பெரிய மேதைகள் இந்தியாவில குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் இந்த விழாவிற்கு வந்து ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பேசியிருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக ஒரு துக்ளக் புத்தகத்தை ஒரு கடையிலே வாங்கி படித்த மனிதன் நான். கடந்த நான்கு ஆண்டு ஆண்டுகளாக அந்த இருக்கையிலே அமர்ந்து பேசுகின்ற மனிதர்களை ரசித்தவன் நான். இன்று துக்ளக், குறிப்பாக அதனுடைய ஆசிரியர் ஐயா குருமூர்த்தி அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்தியாவினுடைய இன்றைய அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல், அதை பற்றி பேச வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதே நேரத்தில் எனக்கு முன்பு இருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக நான் தமிழருவி மணியன் ஐயா அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். அதை போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அரசியலை மிகப்பெரிய மாற்றம் நடத்தி காட்ட வேண்டும் என்று துடிக்கக்கூடிய, என்னை விட அறிவிலே, ஆற்றலிலே, எண்ணத்திலே, பலத்திலே, சிந்தனையிலே உயர்ந்த மனிதர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சோ ஐயா தன்னுடைய நாடக நடிப்பிலே, சினிமா நடிப்பில் நமக்கெல்லாம் அறிமுகமாக ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட இருபது மேடை நாடகங்கள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட சினிமா படைப்புகள். பார்க்கின்ற எல்லா மனிதரும் கூட சிரிப்பது மட்டுமல்ல, சிந்திக்க தூண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகான். நாங்கள் நாங்கள்லாம் இங்கே நிற்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம், ரெண்டாயிரத்தி எட்டுல ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்த பொழுது, அப்பொழுது குஜராத்தினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருந்த பொழுது, உங்களுக்கு தெரியும், அதற்கு முன்பு நடந்த குஜராத் சட்டப்பேரவை தேர்தலில் மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்தது. அப்ப சோ ஐயா சொன்னாங்க, ஆமாம், இவர் மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் தான், merchant of death for nepotism, merchant of death for corruption.
Merchant of death for bureaucratic inefficiency, merchant of death for darkness and despair, இதை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நெரேட்டிவை இந்தியா மக்கள் எல்லோரும் பார்க்கும் அளவுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல சோ ஐயா சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு வேளை சோ ஐயா இருந்திருந்தால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அந்த பெரிய மனிதர் மேடையில் இருந்திருந்தா கண்டிப்பா இன்னொரு வார்த்தையை சேர்த்திருப்பார். Yes, he is the merchant of death for dynastic political parties என்கின்ற வார்த்தையை சேர்த்திருப்பார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை தீர்மானிக்கக்கூடியது, இந்திய அரசியல் எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இந்தி கூட்டணி ஒரு பக்கம், குறிப்பாக எல்லோருடைய மகன் அதில் இருக்கிறாங்க. ராஜீவ்காந்தி ஐயாவுடைய மகனிலிருந்து ஆரம்பித்து, லாலு பிரசாத் ஐயாவுடைய மகனிலிருந்து ஆரம்பித்து, முலாயம் சிங் ஐயாவுடைய மகனிலிருந்து ஆரம்பித்து, பால் தாக்கரே ஐயாவுடைய மகனிலிருந்து ஆரம்பித்து, கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மகனிலிருந்து ஆரம்பித்து, அல்லது சில பேருடைய நெருங்க நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் உறவினர்கள் இந்தி கூட்டணியில் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியல் எப்படி இருக்க வேண்டும், the purity of politics, ஒரு ஜனநாயகம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசியலில் எல்லோரும் எல்லா இடத்திற்கும் செல்லணும், மக்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் இருக்கணும், ஒரு இன்டர்னல் டெமோக்ரஸி ஒரு கட்சியில் இருக்கணும். அந்த கட்சி ஒரு நாட்டை ஆளும் பொழுது மட்டும்தான் அந்த நாடு நிரந்தரமாக ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்க முடியும் என்று காட்டக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இரண்டு அணிகளும் கூட மக்கள் மன்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசிய சசி தரூர் ஐயா, நான் பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் மாணவனாக இருக்கும் பொழுது ஆடிட்டோரியத்தில் அமர்ந்து அவருடைய பேச்சை கேட்டேன். அப்போ அவர் அவருடைய பேச்சு ரொம்ப கவர்ந்தது. ஒரு கேள்வி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு, மைக் எடுத்து கேள்வி கேட்ட சசி தரூர் ஐயாட்ட கண்டிப்பாக நீங்கள் மறந்துருப்பாருங்க. அப்போ எனக்கு ஒரு பத்தொம்போது இருபது வயசு இருந்திருக்கும். நிறைய பேர் இருந்தாங்க, ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் இருந்தாங்க. தரூர் ஐயாட்ட கேட்ட, ஐயா உங்களுக்கு பிடித்த புத்தகம் புத்தகம் எதுன்னு? அவர் ரொம்ப ஸ்மார்ட், கிரேட் டிபேட்டர், அவ்வளோ ஈஸியாக அவரை மடக்க முடியாது. என்ன சொன்னார், எனக்கு பிடித்த பித்த புத்தகம் வந்து டிக்ஷனரி அப்படின்னார். ஆனால் இன்னைக்கு ஐயா இருந்திருந்தால் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். இன்னைக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் குருமூர்த்தி ஐயாவை நாம் கட்டாயம் பாராட்டி ஆக வேண்டும். காரணம், இந்த துக்ளக் விழாவை வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து, இந்தி கூட்டணியிலிருந்து, குறிப்பாக ஒரு சென்சிபிளான ஒரு பொலிட்டிக்கல் பர்சன் அங்கே இருக்கக்கூடிய, என்னதான் நம்முடைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட எப்பொழுதும் இந்தியா ஃபர்ஸ்ட், இந்தியா முதன்மை என்று வைக்கக்கூடிய சசி தரூர் அவர்கள் மீது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் நானும் இங்கே இருக்கின்றேன். அவர்கள் ஒரு பக்கம் அழைத்து, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து என்னையும் அழைத்து இருவருக்கும் நேரத்தை கொடுத்து பேச வேண்டும் என்று ஒரு சம வாய்ப்பு உருவாக்கினார். காலத்தினுடைய கட்டாயம். இன்னைக்கு the worst winter schedule in Delhi இன்னைக்கு நடந்துச்சுங்க. தொண்ணூற்றி ஐந்து சதவீத விமான டிஸ்ட்ரப்ஷன், நூற்றி ஐம்பது எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் கேன்சல். இதுவரை டெல்லி பார்க்காத ஒரு டிஸ்ரப்ஷன் இன்னைக்கு. இன்னைக்கு நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா இண்டிகோ வந்து குளோபல் ட்ரெண்டிங்கில் இருக்கு. இன்னைக்கு ஒரு தனியார் விமானத்தினுடைய பேர் கரெக்டாக அது இன்னைக்குன்னு பார்த்து நடக்க வேண்டி இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா முருகன்ஜி அவங்க வீட்டில் அவராக வந்து பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அற்புதமான காட்சியும் இன்று காலை டெல்லியில் நடந்துச்சு. அதனால் தாமதமாக வந்ததற்கு என்னுடைய மன்னிப்பை கோரிக்கொண்டு, என்னையும் மீறி இது நடந்துவிட்டது என்று சொல்லி, ஐயா குருமூர்த்தி அவர்கள் மிக முக்கியமான காலகட்டத்தில் துக்ளக்கை கையில் எடுத்திருக்காங்க. சோ ஐயாவுடைய காலத்தில் குட் கவர்னன்ஸ்னா என்னன்னு மைக்ரோஸ்கோப் போட்டு தொலாயிட்டு இருந்தார் சோ ஐயா. இந்தியாவில் எங்கேயாச்சும் குட் கவர்னன்ஸ் கிடைக்குமா, அதை நாம் படம் பிடித்து காட்ட முடியுமா, நல்ல அரசியல் இருக்கான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சோ அவர்கள் தேடினாங்க. ஐயாவுடைய கடைசி காலகட்டத்தில் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் சோ ஐயா கிடைச்சாங்க. அது ஒரு பேரோமீட்டரா பெஞ்ச் மார்க்கா வைத்து இந்திய அரசியலை சோ ஐயா ஆராய முடிந்தது. அப்ப இருந்த நம்முடைய சேலஞ்சஸ் வேறுங்க. குறிப்பாக இந்தியாக்குள்ளேயே சேலஞ்சஸ் அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு குருமூர்த்தி ஐயாவுடைய காலம் துக்ளக்குடைய ஆசிரியர் கையில் எடுக்கும் பொழுது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் சேலஞ்ச். ஒரு குளோபல் அவுட்லுக் இருக்கக்கூடிய நாடு, மெயின் எனிமீஸ் நமக்கு வெளியே இருக்காங்க, உள்நாட்டிலே வேறு விதமான நரேட்டிவ், அதெல்லாம் தாண்டி குட் கவர்னன்ஸை நம்முடைய இந்திய நாட்டிலே நடத்தி காட்ட முடியும் என்கின்ற காலத்தில் அவங்க ஆசிரியராக இருக்கிறாங்க. அதனால் இரண்டும் வேறு வேறு துருவங்களாக இருந்து இன்னைக்கு ஐயா அவர்கள் துக்ளக் அதே ஒரு சீரிய ஒரு பாதையில் எடுத்துட்டு போறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவித்து தொடர்ந்து துக்ளக் நம்மை ஊக்கப்படுத்தட்டும், நல்ல விஷயங்களை கொண்டு வரட்டும். நியூஸ் பேப்பர் எல்லாம் பீரியாடிக்கல்ஸ் எல்லாம் வணிகமயமாகும் பொழுது துக்ளக் மட்டும் துணிவாக நிற்கிறது, வணிகம் எனக்கு தேவையில்லை என்று. துணுக்குகளும் கிசுகிசுகளும் எந்தவித ஆதாரமும் இல்லாத செய்திகளை தான் மக்கள் விரும்பி படிப்பாங்கன்னு ஒரு பக்கம் நியூஸ் மீடியா இருக்கும் பொழுது அதெல்லாம் எதுவும் தேவையில்லை துக்ளக்கினுடைய வாசகர்களுக்கு. உண்மையும் நேர்மையும் கலந்து கொடுத்தால் என்னுடைய வாசகன் எப்பொழுதும் படிப்பான் என்கின்ற பாதையில் துக்ளக் போயிட்டு இருக்குங்க. அதனால் இந்த துக்ளக்கை வாழ வைப்பது நம் ஒவ்வொருடைய கடமையாக நான் கருதுகின்றேன். அதை தாண்டி ஐயா நான் பேசியிருக்கக்கூடிய தலைப்புக்கு நான் வந்து விடுகின்றேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு நமக்கு தெரியும். சர்க்காரியா கமிஷனுடைய வழக்கும் வேறு வழக்குகளும் அவர்கள் மீது பாய ஆரம்பித்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வாக்கியம் பார்த்தீங்கன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சொல்லப்பட்ட வாக்கியம். அதன் பிறகு வி பி சிங் ஐயாவுடைய ஆட்சி கவிழ்ந்து, அது குறிப்பாக இந்தியா டுடேல வந்த ஒரு கட்டுரையின் அடிப்படையில் ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்ல ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலைக்கு ஏதோ ஒரு தூரத்தில் கூட திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்கின்ற யூகம் அந்த கட்டுரையில் வந்த பொழுது காங்கிரஸ்காரங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து சப்போர்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு ஆட்சி கவிழ்ந்தது, திமுக வெளியே போனாங்க. ஆனால் மறுபடியும் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவைப்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி நான்குல அதை அப்படியே மாற்றி சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கலைஞர் ஐயா சொன்னது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. நாங்க ரெண்டாயிரத்தி நான்குல கலைஞர் ஐயா என்ன சொன்னார்னா, இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க அப்படின்னா. ஸோ திமுகவுக்கு இது புதிது கிடையாது. யாரையாவது ஒருவரை தொங்கி பிடிக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு மோசமாக இவர்களை நடத்தினாலும் கூட இந்திய அரசியல்ல இவர்களுடைய கரைகள் அங்கங்கே இருந்தாலும் கூட வேறு வேறு காலகட்டத்தில் யாரோ ஒருவரை தொங்கி பவர்ல இருக்கணும், பவர் ஹங்கிரி ஒரு பார்ட்டியாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள். அதனாலதான் சமீபத்தில் இந்தி கூட்டணி நடந்த பொழுது நமக்கு தெரியும், டி ஆர் பாலு ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவும் அந்த கூட்டத்தில் உள்ள இருந்தாங்க. நம்ம அனைவருக்கும் கூட தெரியும், குறிப்பாக North Indian news papers periodicals ரொம்ப அதிகமாக அதை கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியிலே பேசும்பொழுது மொழியாக்கம் கேட்குறாங்க.
மொழியாக்கம் செய்ய முடியாதுன்னு ஒரு பெரிய லெக்சர் நிதிஷ்குமார் ஐயா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் பேசுறாங்க. குறிப்பாக எப்படி ஆங்கிலம் இந்தியாவில் திணிக்கப்பட்டது, எப்படி ஹிந்தி ரெண்டாவது வந்துச்சு, எப்படி இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய மொழின்னா நிதிஷ்குமார் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது சத்தமே இல்லாம கேட்டுட்டு ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. ஏன்னா history is repeating itself. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தோம், ரெண்டாயிரத்தி நான்குல பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதை பார்க்கிறோம். எப்படியாவது தொங்கி பிடித்து இந்த இந்தி கூட்டணியில இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய மாயையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறார். ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு பத்து நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றித் தருக என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது. சமீபத்தில் ஓஇசிடி அமைப்பு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருந்தாங்க. ஒரு சொசைட்டியில, ஒரு சமுதாயத்துல கடைசி பத்து சதவீதத்துல பிறக்கக்கூடிய எக்கனாமிக் பர்சன்டேஜ்ல last ten percentile of an economy, அதுல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை நடுத்தர வாழ்க்கைக்கு வருவதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படுகிறது? Somebody is born in the last ten percentage economic percentile in a society, fifty percent வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது? இந்தியாவிற்கு எழுதியிருந்தார்கள், இது நாட்கள் இல்லை, ஏழு தலைமுறை ஆகிறது. ஃபின்லாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை, ஸ்வீடனுக்கு ரெண்டு தலைமுறை, குறிப்பாக இந்த குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ஆறு தலைமுறை ஏழு தலைமுறையில் இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை ஏழு தலைமுறை ஆகிறது. பாவர்ட்டி ட்ராப்லேருந்து அந்த குழந்தை தப்பிக்கவே முடியாது. என்னதான் தப்பிக்கணும்னு ஒரு ஜென்ரேஷன்ல ட்ரை பண்ணாலும் அந்த குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போகும், கேன்சர் வரும், ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டி வரும், மறுபடியும் கீழே வந்துருவாங்க. மறுபடியும் கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு நினைச்சா ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் ஆகலாம், ஒரு வெள்ளத்தில் வீடு அடிச்சுட்டு போயிடலாம், ஆடு மாடு காணாமல் போயிடலாம், மறுபடியும் கீழே வந்துருவாங்க. இந்த ஓஇசிடியினுடைய ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாவர்ட்டியில கீழ் இருக்கக்கூடிய பத்து பர்சன்ட் மேலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த உலகத்துல மிராக்கல் எக்கனாமிக்ஸ்ல மட்டும்தான் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை நாம் மைக்ரோஸ்கோப்பிக்கை எக்ஸாமின் பண்ணோம்னா we can safely say India is on the verge of breaking the poverty trap. இந்த பாவர்ட்டி ட்ராப் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்று சொன்ன அந்த விஷயத்தை இன்னைக்கு நாம உடைக்க ஆரம்பித்திருக்கின்றோம். சமீபத்தில் மோடி அவர்கள் அயோத்தியாவுக்கு போயிருந்த பொழுது மீரா என்கின்ற சகோதரி வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த மீரா அவங்ககிட்ட கேட்டாங்க, நான் ஏன் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா சொல்லுங்க அப்படி. மீரா அவர்கள், இல்லை நீங்க வர்றீங்கன்னு சொன்னாங்க, நீங்க வந்தது சந்தோஷம், ஏன் தெரியல. நம்முடைய கேஸ் அடுப்பு இல்லாதவங்களுக்கு நாம கொடுக்குறோம். குறிப்பாக யாரு கேஸ் அடுப்பே இல்லையோ ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுல பத்தாவது கோடி கேஸ் அடுப்பு உங்க வீட்டுக்கு வந்திருக்கு, டென்த் குரோர் கனெக்ஷன். அதான் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கேன். அப்ப யாராவது ஒருவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீரா அவர்களும் பேசுற அந்த ஏழு நிமிஷம் வீடியோவை பார்த்தீங்கன்னா மீரா அவங்ககிட்ட ரொம்ப ஆழமா கேட்பார், உங்க வீட்டில் என்ன திட்டமெல்லாம் வந்திருக்கு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? நான் பூ சுத்துற வேலை பார்க்குறேங்க ஐயா, நான் பூ விற்கிறேங்க ஐயா. என்னென்ன ஸ்கீம் எல்லாம் வந்திருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஸ்கீம் மீராவுடைய வீட்டுக்கு எட்டி பாட்டிருக்கும். கரண்ட் வந்திருக்கும், கேஸ் அடுப்பு வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீம் ஏழு ஸ்கீம் வந்திருக்கு. நீங்க மோடியினுடைய சாதனை என்னன்னாங்க, நம்முடைய நாட்டுல காம்போசிட்டா திட்டங்களை கொண்டு வந்து, காம்போசிட்டா ஒரு பாஸ்கெட்டா பாவர்ட்டி என்கின்ற இந்த வியாதியை அடிக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்த ஒரு மனிதனாக மோடி இன்னைக்கு வந்திருக்கார். He will hit it like anything. ஒரு ஹேமரை வச்சு அடிச்சா அது உடையும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஹாஃப் மெஷர் கிடையாது, தொடவி பார்க்கறது கிடையாது, தொட்டு பார்க்கறது கிடையாது, உரசி பார்க்கறது கிடையாது. He is trying to break the concept of poverty trap. அதான் இந்த ஆட்சியினுடைய நம்முடைய நம்பர்ஸ்னுடைய இண்டிகேட்டர். ஒரு பக்கம் நான் பெருமையா சொல்லலாங்க, என்னுடைய நோட்ஸ்ல இருக்கக்கூடியதை நான் பார்த்து ரொம்ப பெருமையா சொல்லலாம். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளவு பண்ணியிருக்கோம், இலவச கழிப்பறைகள் பதினோரு கோடி கட்டியிருக்கோம், பதினோரு மில்லியன் வீடுகள் கட்டியிருக்கோம், சிறு குறு விவசாயிகளுக்கு பதினோரு கோடி பேர்த்துக்கு நாம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடனாக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பெரிய நம்பர்ஸ்ங்க, உங்களுக்கு தெரியும். But the humanness behind that number, அந்த நம்பருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதத்தன்மை, அதைத்தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, காரியகர்த்தனாக, ஒரு இந்தியனாக நான் பெருமைப்படுகின்றேன். Not numbers, numbers யாரு வேணாலும் பண்ணலாம். அந்த நம்பர்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹியூமனிட்டி, ஹியூமன்னஸ், ஒரு பாவர்ட்டியை நம்முடைய சமகாலத்திலே அடித்து ஒழிக்க முடியும் என்பதை காட்டியிருக்காங்க. எனக்கு ஒன்று சசி தரூர் ஐயா பேசினாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல காங்கிரஸ் ஒரே கோஷம், ஒரே கோஷம் எல்லா தேர்தலும், ரொட்டி கப்படா மக்கான், தொடர்ச்சியா பேசுவாங்க. இது அங்க ரோடு போடுவோம், சாப்பாடு கொடுப்போம், வீடு கொடுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பதுல பேசினாங்க, தொண்ணூறுல பேசினாங்க, ரெண்டாயிரத்தி பேசினாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல பேசினாங்க. காங்கிரசினுடைய தோல்வி என்பது ஒரு வறுமை என்பதை எப்படி அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவது என்கின்ற சிந்தனை இல்லாமல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேறு வேறு தலைவர்கள் தொட்டு பார்த்தாங்க, தொடவி பார்த்தாங்க. இது நம்முடைய ஒன்பது ஆண்டு காலத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு சாதனையாக உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். அதே நேரத்தில் இரண்டாவது பார்த்தீங்கன்னா, மோடினா கேரண்டி. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நேரம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய மேனிஃபெஸ்டோ நேரம் இருந்தால் நீங்க படிச்சு பார்க்கணும். நான் சேலஞ்சே பண்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேனிஃபெஸ்டோ ஒரு காப்பி ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி நீங்க எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ எடுத்துக்கங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோஸ் வெரி டெக்னிக்கலுங்க, அவ்வளோ சர்ஃபேஸ் மேனிஃபெஸ்டோ இல்லைங்க. எல்லா எலெக்ஷன் டைம்ல பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் சர்ஃபேஸ்ல எழுதுவாங்க, நாங்கள் வந்தால் பாவர்ட்டியை ஒழிப்போம், வேர் is the number. நாங்கள் வந்தால் பழங்குடியை பண்ணுவோம், வேர் is the number. நாங்கள் வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை பெருக்குவோம். இல்லைங்க, நம்ம மேனிஃபெஸ்டோ மட்டும்தான் இந்தியன் ஹிஸ்டரியில நீங்க எந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தாலும் it is an indicator with number and target. அதனால யாருக்கெல்லாம் நேரம் இருக்கோ நம்முடைய மேனிஃபெஸ்டோவை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்போம். இதுவரை மீனவர்கள் நலனுக்கு அக்கறையே காட்டல, நம்ம காட்டுவோம். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பத்த யோஜனா பத்தாயிரம் கோடி ரூபாய் நேரடியாக ஒதுக்கீடு செய்வோம். ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்வளத்துறைக்கு புதிதாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி செஞ்சிருக்கோம். அதே போல சும்மா சொல்லிங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று முடிவதற்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்துல லாஸ்ட் ஹவுஸுக்கு பைப்பில் தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிவிச்ச திட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சியில் நாம் அறிவிக்கிறோம். நம்ம அறிவிக்கும் பொழுது வெறும் பதினேழு சதவீத வீடுகளுக்கு இந்தியாவில் பைப்பில் தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு we have reached seventy three percent. We are on track to hit the target. எழுபத்தி மூன்று பர்சன்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இண்டிகேட்டர்ஸ், நம்பர்ஸ், பெர்ஃபார்மன்ஸுங்க. பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு. இந்தியாவுடைய முதல் பழங்குடி இனத்திலிருந்து ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு அவங்க வந்திருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம், the number one citizen of our country. அதன் பிறகு இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் தனியாக ஒரு செப்பரேட் ஹெட்ல முதன் முதலாக ஒதுக்கீட்டிலிருந்து ஜன்ஜாத்தியா திவஸ் என்று சொல்லக்கூடிய பிர்சா முண்டா அவருடைய நாளை வந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கொடுப்பதிலிருந்து சத்தீஸ்கரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை பழங்குடி இனத்திலிருந்து தேர்வு செய்ததிலிருந்து அரசியல் அதிகாரம் மட்டுமல்லங்க, we have proven political power, economic power இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதை கொடுக்கும் என்று. பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு மேஜர் மேனிஃபெஸ்டோ ப்ராமிஸ் செய்திருக்கின்றோம். பத்தாயிரம் புதிய விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள் உருவாக்குவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாசத்துல பத்தாயிரத்தி ஒன்னாவது எஃபிஓ நம்ம முடிச்சு காட்டிட்டோம். ஓப்பன் டெஃபிகேஷன் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் பெறுவோம், பெற்றிருக்கின்றோம். இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்புக்கு ட்ரிபிள் தலாக், பெட்ரோல்ல பத்து சதவீதம் எத்தனால் கலப்பு இன்னைக்கு செவன்டீன் பர்சன்ட் ரீச் ஆயிருக்கிறோங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் திட்டம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்திருக்கோம். நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சகம், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அயோத்தியா ராமர் கோவில். நம்முடைய மேனிஃபெஸ்டோ நீங்க எடுத்து ஒரு ஒரு லைனா நீங்க டிக் போட்டுட்டு வந்தீங்கன்னா we have achieved everything we have promised to the Indian people. நாட்டு மக்களுக்கு இது இந்தியால முதலுங்க, the first time in our country. நாட்டு மக்களுக்கு முதன் முதலாக ஒரு ஆட்சி தான் சொல்லியதை ஐந்து ஆண்டுகளிலே செய்து காட்ட முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். நாம் எக்ஸ்கியூஸ் கொடுக்கலீங்க. ஐயோ பியூரோக்ரஸி இப்படி, நாங்க என்ன பண்றது, சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஐயோ நம்ம பணத்தை டெல்லியிலேருந்து நூறு ரூபா அனுப்பிச்சா பதினஞ்சு ரூபா தாங்க வருது, எண்பத்தஞ்சு ரூபாய் சாப்பிட்றாங்க, நாங்க என்ன பண்றது சொல்லலீங்க. ஐயோ இந்த நாட்டில் கரப்ஷன் அதிகம், நம்மளால செய்ய முடியல சொல்லலீங்க. பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு, அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் எலெக்ஷன் சைக்கிள்ல மாட்டி வெளியே வருது, நம்ம சொல்லலீங்க. ஒரு எலெக்ஷன் சைக்கிளுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அரசு இயந்திரங்கள் ஸ்தம்பிச்சு நிற்கிறாங்க, அதனால் நம்முடைய டெவலப்மெண்ட் பின்னாடி போகுது. எந்த காரணமும் எந்த எக்ஸ்கியூஸும் கொடுக்காம ஒரு ப்ரூவன் கவர்மெண்ட், ஒரு ப்ரூவன் பெர்ஃபார்மர் செய்து காட்டியிருக்கின்றோம். மனது வைத்தால் நம்முடைய நாட்டிலே நம்மால் செய்ய முடியும் என்று இன்னைக்கு ஐயா சொன்னாங்க. அதில் இரண்டு ஆண்டு முக்கியமாக கொரோனா காலம். சசிதரூர் ஐயா பேசின ஒரு விஷயத்தை குருமூர்த்தி ஐயா தொட்டாங்க. இது தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தெற்கெல்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது வந்து திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷனுக்கு போயிடுவாங்க, நிதி பங்கீடை பாருங்க அப்படின்னு. சசி தரூர் அவர்கள் ஒரு பெரிய அறிவாளி, நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய formula a modified version of Gadgil formula அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது.
இந்திரா காந்தி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்த பொழுது north south different states devolution of resources பாப்புலேஷனுக்கு ஐம்பது சதவீதம் இந்திரா காந்தி அம்மையார் வெயிட்டேஜ் கொடுத்திருந்தாங்க. அதை நூறு நூறு ரூபா நம்ம அனுப்புறோம் அல்லது நூறு சதவீதம்னா fifty percent was population. Nineteen நைன்டியில் திரும்ப காங்கிரஸ் எல்லாம் இருக்கும் பொழுது it was still thirty five percent. நம்முடைய ஆட்சியில் நாம கொண்டு வந்த ஃபினான்ஸ் கமிஷனில் குறிப்பாக பதினஞ்சாவது ஃபினான்ஸ் கமிஷன் முழுமையாக நம்மோடு இருந்துச்சு. பதினாலாவது ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா பதினான்காவது ஃபினான்ஸ் கமிஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகைக்கு பதினேழு புள்ளி ஐந்து சதவீதமும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகைக்கு பத்து சதவீதம், அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் weightage was given to population. Bharatiya Janata கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயா குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல கன்சென்சஸ், எல்லா மாநிலத்தினுடைய அனுமதியை பெற்று எங்க பிப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்ல ஆரம்பிச்சதோங்க, we have brought it down to fifteen percent. இன்னைக்கு பதினைந்து சதவீதம் மட்டும்தான் பாப்புலேஷனுடைய weightage. Remaining forty-five percent is the distance between the haves and have nots. அதை நம்ம எல்லாரும் ஏத்துக்கணுங்க. பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய குறியீடு நாற்பத்தி ஐந்து சதவீத வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. Fifteen percent good performance, fiscal management நல்லா பண்றீங்களா, நீங்க மத்திய அரசுடைய ப்ராஜெக்டை வேகமாக முடிக்கிறீங்களா, நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்டை ஆன் டைம் பண்றீங்களா, அதுக்கு பதினைந்து சதவீதம். பத்து சதவீதம் இக்காலஜி, கிரீன் கவரை மெயின்டைன் பண்றீங்களா, தேவையில்லாம பொல்யூட் பண்ணலையா, கிரீன் ஏஜ் எனர்ஜிக்கு போறீங்களா. பதினைந்து சதவீதம் ஜாகிரபிக்கல் ஏரியா. இது எங்கே ஆரம்பித்தது? காங்கிரஸ் அறுபது ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதத்திற்கு பாப்புலேஷன் வெயிட்டேஜ் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் ஒரு விஷயமா பிடித்து கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இது பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க, சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அனௌன்ஸ் பண்ணி பதினைந்து நாள் ஆகுது. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நம்முடைய சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் புது வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வெயிட்டேஜ் அறுபதுல இருந்து பதினஞ்சுக்கு வந்துருச்சு. குட் பெர்ஃபார்மன்ஸ் ஜீரோல இருந்து பிப்டீனுக்கு போயிருச்சு. இப்ப குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். Gadgil formula nineteen sixty nine third finance கமிஷன்ல ஆரம்பித்து கட்கில் முகர்ஜி ஃபார்முலாவா மாறுச்சு, மாடிஃபைடு கட்கிலா மாறுச்சு. இன்னைக்கு நம்ம நித்தி ஆயோக்ல வந்த பிறகு முறையாக மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம் டைரக்ட் டாக்ஸ் வந்துச்சுங்க, ஆறு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் நாங்கள் திரும்ப கொடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு வாய்க்கால் சண்டையோ வம்பு சண்டையோ இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசுறதே பேசும்பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்ல தாங்க நான் அதை பேசுறேன். ஏதோ ஒரு வாய்க்கால் சண்டை வம்பு சண்டையை போல நார்த் இந்தியா எப்படி, அங்க பாருங்க பீகார் எப்படி, தமிழ்நாடு எப்படி. நம்ம அனைவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தமிழர்கள், அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய முதன்மையாளர்கள் தான் அந்த அரங்கத்தெல்லாம் இருக்கும். நேஷன் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கோம். இன்னைக்கு இதே யோகிஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாடுனுடைய லேபர் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுல இருபத்தி அஞ்சு லட்சம் மைக்ரண்ட் லேபரை பதிவு பண்ணியிருக்காங்க. அஃபீஷியலி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருபத்தி அஞ்சு லட்சம் மைக்ரண்ட் லேபரர்ஸ்னுடைய பதிவு டேட்டா வச்சிருக்காங்க. அன்அஃபிஷியலி உங்களுக்கு தெரியும், அது நாற்பது லட்சத்தை தாண்டி இருக்கும்.